உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 12ஆம் வாரம் வியாழன். முதல் வாசகம் 2 அரசர் இயல் 24, இறைவாக்கியங்கள் 8 முதல் 17 முடிய. இஸ்ராயேல் மக்கள் வரலாற்றில் அவர்கள் இறைவனுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை ஏற்று நடப்பதையும் அதை நிராகரித்து ஒதுக்குவதையும் காணலாம். மக்கள் பிரமாணிக்கம் தவறினாலும் இறைவன் என்றும் தம் வாக்குறுதியை மறக்கவும் இல்லை, அதை மீறவும் இல்லை. துன்பங்களின் வழியாக நம்மை தடுத்தாட்கொள்கிறார். யோயாக்கீம் இவன் இறைவனுக்கு எதிராக பாவம் புரிந்தான். இறைவனில் நம்பிக்கை கொள்ளாது எகிப்திய அரசின் துணையை நாடினான். சிலை வழிபாட்டை ஆதரித்தான். எனவே பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் வழியாக கடவுள் இஸ்ராயேல் இனத்தை தண்டிக்கிறார். பாபிலோனிய மன்னன் எருசலேம் கோவிலை அழித்து அங்குள்ள செல்வங்களை வாரிச் சென்றான். எருசலேம் கோவில் கடவுள் கட்டளையால் தான் கட்டப்பட்டது. வழிபாட்டு மையமாகிய கோவில் இறை பிரசன்னத்தின் அடையாளம். எனினும் பகையவரால் பாழாகும்படி அனுமதிக்கிறார். காரணம், கற்களால் ஆன கட்டடங்களையே மைய பொருளாக கொண்டு உயிருள்ள தசைகளால் ஆன மனித கோயில்களை அர்ச்சகர்களும் அதிகாரிகளும் நிராகரித்ததேயாகும். நடமாடும் கோயில்களாகிய மக்கள் பழுது பட்டபொழுது கற்களால் ஆன கோயில்கள் எதற்கு? இறைவனின் இல்லமாக விளங்காத மனிதன் கொள்ளையிடப்பட்டு பாழடைந்த கோவிலுக்கு சமம் என்ற உண்மையை இந்நிகழ்ச்சி நினைவுபடுத்துகிறது. கோடி தீர்த்தம் கலந்து குளிந்து அவை ஆடினாலும் அரனுக்கு அன்பு இல்லையே. ஓடு நீரனை ஓட்டை குடத்து அட்டி மூடி வைத்திட்ட மூர்க்கனோடு ஒக்குமே என்று தேவாரம் பாடுகிறது. உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் திருமூலர் என்பதை ஏற்று என் உடலை இறைவனுக்கு ஏற்ற பீடமாக பேணுகின்றேனா? நலிந்து அழிந்து கொண்டிருக்கும் மக்களை மறந்து கோவிலை புதுப்பிப்பதில் அதிக கவனம் செலுத்துகிறேனா?
அகதிகளின் வேதனை. பாபிலோனிய மன்னன் பொருள் செல்வத்தை மட்டுமன்று மக்கள் செல்வத்தையும் வாரி சென்றான். நகர பெருமக்கள், ஆற்றல் வாய்ந்த 10,000 படை வீரர்கள், சிற்ப கலைஞர்கள், கொல்லர்கள், யோயாக்கீம், அவன் தாய், மனைவிமார் ஆகிய அனைவரையும் கொள்ளை பொருட்களாக கொண்டு சென்றான் அரசன். எனவே தாவீது காலத்தில் தொடங்கப்பட்ட சாலமோன் காலத்தில் தனி நாடாக இருந்த இஸ்ராயலினம் மீண்டும் அடிமைகளாயினர். அந்நிய நாட்டில் அகதிகளாயினர். அங்கு அவர்களுக்கு தனி கோயில் இல்லை, வழிபாட்டிற்கென குருக்கள் இல்லை, வழி நடத்தி செல்ல இறைவாக்கினர் இல்லை. அவர்களின் விசுவாச வாழ்வுக்கு கடுமையான சோதனை. எனினும் ஆழ்ந்த நம்பிக்கையால் இறைவனிடம் தஞ்சம் புகுந்தனர். தம் பழைய இறை அனுபவத்தை எண்ணி புலம்பினர். நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். திருப்பாடல் 26:4, 24:1, 33:6. தாயை பிரிந்த குழந்தை தாயை தேடி அலைகிறது, அழுகிறது. தந்தை பாசத்தையும் வீட்டின் அனைத்து வசதிகளையும் இழந்த ஊதாரி மகன் மீண்டும் தன் வீட்டுக்கு செல்ல துடிக்கிறான். அயல் நாட்டில் அகதிகளாய் வாழ்வோ தாய் நாட்டை எண்ணி தவிக்கின்றனர். திக்கற்ற நிலையில்தான் தன் பழைய பாதுகாப்பான அன்பு வாழ்வை எண்ணி கண்ணீர் சிந்துகின்றனர். துன்பங்களின் வழி இறைவன் நம்மை தண்டித்து திருத்தி ஆட்கொள்கின்றனர் என்பதை உணர்கின்றோமா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் 7 இறைவாக்கியங்கள் 21 முதல் 28 முடிய. ஆண்டவரே ஆண்டவரே என்று உதட்டளவில் மீண்டும் மீண்டும் அழைப்பதாலோ, அவரது பெயரால் இறைவாக்கு உரைப்பதாலோ, பரவச பேச்சு வரம் பெற்று புதுமைகள் புரிவதாலோ ஒருவன் ஆண்டவரின் சீடனாக எண்ணப்பட்டு மீட்பு பெறுவதில்லை. இறைவனின் வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவனே உண்மையான சீடன் என்ற உண்மை இன்றைய நற்செய்தியில் உணர்த்தப்படுகிறது.
உண்மை சீடர். பவுலடியார் இயேசுவின் பெயரால் பேயோட்டியதை கண்ட போலி போதகர்களும் இயேசுவின் பெயரால் உங்களுக்கு ஆணையிடுகிறேன் என்று கூறி பேயோட்ட முயன்றதும் உண்டு. திருத்தூதர் பணி 9:13. இத்தகைய வெள்ளி ஆச்சாரங்களில் ஈடுபடுவதால் ஒருவன் ஆண்டவரின் உண்மையான சீடனாகிவிட முடியாது. மறை உண்மைகளை மனப்பாடமாக ஒப்பிப்பதால் ஒருவன் விண்ணரசில் நுழைந்து விட முடியாது. மறையுண்மைகளை வாழ்ந்த யூதர்களில் பலர் ஆண்டவரை பார்த்ததுண்டு, அவரது போதனையை கேட்டதுண்டு, அவரோடு உண்டு மகிழ்ந்ததுண்டு. எனினும் ஒரு சிலரே அவரது உண்மை சீடராயினர். அப்படியே பல திரு அவையில் இருந்தும் மந்திரங்களை முணுமுணுத்தும் ஆண்டவரின் விருப்பப்படி நடக்காவிட்டால் உங்களை நான் அறிந்ததே இல்லை, நெறிக்கெட்டவர்களை என்னை விட்டு அகன்று போங்கள் என்ற வார்த்தைகளையே நாம் கேட்க நேரிடும். எனவே தான் யாக்கோப்பின் அறிவுரை, இவ்வார்த்தைகளை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். யாக்கோபு 1:22-24. அறிவுள்ளவனும் அறிவற்றவனும். நல்ல அடித்தளமிட்டு கற்பாறை மீது வீடு கட்டுபவன் அறிவாளி. மழை பெய்தாலும் புயல் அடித்தாலும் வெள்ளம் வந்தாலும் அவ்வீடு வீழ்வதில்லை. இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவன் இத்தகைய வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவன். கடும் சோதனைகளிலும் அவன் உறுதியுடன் நிற்பான். ஆண்டவரின் வார்த்தையை பெயரளவில் மட்டுமே கேட்டு அதன்படி நடக்காதவன் மணல் மேல் வீடு கட்டியவனுக்கு சமம். அவ்வீடு வெள்ளத்தால் அழிவது போல் உலகம் பசாசு உடல் என்ற வெள்ளத்திற்கு ஆளாகி அழிவுறுவான். இவ்வாக்கை கேட்டு அதன்படி நடக்காதவர்களின் அழிவை தத்ரூபமாக விளக்குகிறார் எசேக்கியேல் 13:10, 14, 33, 31, 33. இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுபவன் என்றும் நிலைத்திருப்பான் என்கிறார் யோவான் 1:1-17 முடிய. எண்ணங்கள் செயலாக மாற வேண்டும். இறையியல் வாழ்வாக மலர வேண்டும். மருத்துவனின் அறிவுரையை ஏற்காதவன் குணம் பெறுவதில்லை. நாம் பைபிள் படிக்கின்றோம், மறையுரை கேட்கின்றோம், திரு அவையில் எத்தனையோ வழிகாட்டிகள். எனினும் நாம் கேட்பதுடனும் அறிவதுடனும் நின்றுவிட்டால் மணல் வீடு கட்டுபவர்கள்தான்.
உமது வார்த்தையின்படியே எனக்காகட்டும் என்று கூறி இறை சித்தத்தை செயல்படுத்தினாள் மரியா. ஒருவரின் கட்டளையின்படி நடப்பவன் கட்டளையிட்டவருடன் ஒன்றி விடுகிறான். மன ஒன்றிப்பு உடல் ஒன்றிப்பை விட உயர்ந்தது. நாம் இறைவனது இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது நமது மனம், இதயம், சித்தம் ஆகியவற்றால் ஆன நமது முழு ஆளுமையுடன் நாம் இறைவனுடன் இணைந்து விடுகிறோம். அவரது மனத்தை நமதாக்கிக் கொள்கிறோம். அவரது விருப்பமே நமது விருப்பமாகின்றது. இந்த இணைப்பை மனத்தில் கொண்டே உமது சித்தம் வருக என்று ஜெபிக்கின்றோம். தித்திக்கும் தோறும் தெவிட்ட அமுதே என் புத்திக்குள் நீதான் பொருந்திடவும் காண்பேனோ என்கிறார் திரு தாயுமானவர். இறைவனின் வார்த்தைகளுக்கு அழிவே இல்லை. மண்ணும் விண்ணும் அழிந்து போம், என் வார்த்தைகள் அழியா என்பது இயேசுவின் வாக்கு. இறைவனின் வாக்கை தாங்கி வருவதே எம் வேத ஏடுகள். இவற்றை படிக்கும் பொழுது இறைவன் என்னுடன் பேசுகிறார் என்பதை உணர்கிறேனா? நான் கேட்ட படித்த இறை வார்த்தைக்கு ஏற்ப நடக்கின்றேனா? நடக்க இறையருள் பெறுவோம் இத்திருப்பலியில். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.